தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு இருப்பதினால். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் நம் வாழ்விலே. தேவா, நான் ஏதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலும் கூட மீண்டுமாக உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் பரலோகத்தின் தேவன் எனக்கு கொடுத்த மாபெரும் கிருபைக்காக தேவாதி தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் துதியும் ஸ்தோத்திரமும் மகிமையும் கனமும் உண்டாவதாக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் அடிமையும் உங்களை வாழ்த்தி இந்நிகழ்ச்சிக்காய் வரவேற்றுக் கொள்ளுகின்றேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாய் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லுகிறபடி ஆண்டவருடைய மகிமை நம் மீது உதிப்பதற்கு நாம் எழும்ப வேண்டும் என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். கடந்த மாதத்திலிருந்தே தொடர்ச்சியாய் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அந்நிய ஜனத்தின் நடுவிலிருந்து எழுந்து புறப்பட்டு அவர்கள் கானானுக்கு அழைக்கப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு பிரயாணப்படும் போது அந்த எழுந்து புறப்பட்டதில் அவர்களுக்கு கிடைத்த அனுபவங்களை நாம் தியானித்து வருகிறோம். நாமும் தேவனுக்காக எழுந்து புறப்படுகிற போது பற்பல விதமான கடினமான, இனிமையான, மகிழ்ச்சியான, நெருக்கமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும் என்பதற்கு அவைகள் நமக்கு அடையாளங்களாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தேவன் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தி தம்முடைய வல்லமையை, தம்முடைய கிருபையை, தம்முடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி அவர்களை நடத்துகின்ற அந்த அனுபவங்களை நாம் தியானித்து வருகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாளில் ஆயியின் மேல் யுத்தம் செய்து ஆயியை ஜெயித்த போது அவர்கள் தேவனுக்கு மகிமை செலுத்தி பலி செலுத்தி தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை எல்லாரும் கேட்கும்படி யோசுவா வாசிக்க சொன்னான். நாமும் கர்த்தரை துதித்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்ய வேண்டும் என்பதை தியானித்தோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எரிகோவை ஜெயித்து விட்டார்கள். எரிகோவின் ராஜாவை அழித்து போட்டார்கள். ஆயியை ஜெயித்து அதையும் அழித்து போட்டார்கள் என்கிற செய்தியை சுற்றிலும் இருக்கிற ராஜாக்கள், சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கேள்விப்பட்ட போது தேவன் இஸ்ரவேலுக்கு செய்த பராக்கிரமமான செயல்களையெல்லாம் அறிந்த அந்த தேசத்தின் ராஜாக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இஸ்ரவேலரோடு யுத்தம் செய்வதற்காக ஆயத்தப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரவேலை ஆயியை நெருங்கியிருந்த கிபியோனியர் அவர்களிடத்தில் தந்திரமான ஒரு யோசனை செய்து, நம்மை இவர்கள் அற்ப ஜனங்கள், நம்மை இவர்கள் அழித்து போடுவார்கள், இவர்கள் நம்மை அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு முன்னதாக நாம் எப்படி தப்பித்து கொள்ளுவது என்று சொல்லி தந்திரமாக வெகு தூர பிரயாணிகளைப் போல தங்களுடைய வஸ்திரங்களை கிழிந்ததாகவும் பாதரட்சைகளை பழசானதாகவும் தங்களுடைய ஆகாரங்கள் ஊசி போனதாகவும் உள்ள எல்லாவற்றையும் கொண்டு வந்து இஸ்ரவேலருக்கு முன்பாக தேவன் செய்த மகத்தான காரியங்களை நாங்கள் கேள்விப்பட்டோம், ஆகையினால் உங்கள் தேவனுடைய காரியங்களை குறித்து அவருக்கு பலி செலுத்தவும் அவருக்கு துதி செலுத்தவும் நாங்கள் புறப்பட்டு வந்தோம் என்று சொன்னபோது இஸ்ரவேலர் அதை நம்பினார்கள். அதை நம்பினதினாலே அவர்கள் நாங்கள் உங்களை கொன்று போடுவதில்லை என்று அவர்களோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார்கள். அவர்கள் வேஷம் மாறி வந்ததினால அவர்கள் கிபியோனியர் என்று இஸ்ரவேலின் மூப்பர்கள் அறியாதிருந்தார்கள். யோசுவாவும் அதை தேவனிடத்தில் விசாரியாதபடி அவர்கள் நேரடியாக அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார்கள்.
ஆகையினாலே இஸ்ரவேலரின் நடுவிலே அவர்கள் குடியிருப்பதற்கான ஒரு வாய்ப்பை அழிக்கப்பட வேண்டியவர்கள் தந்திரமாக உபாயம் செய்து தேவனுடைய ஜனத்தின் நடுவிலே வாழ்வதற்கு ஒரு வழியை உண்டு பண்ணி கொண்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்கையிலே இரண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஒன்று, எதிரிகள் தேவ ஜனத்துக்குள்ளே வராதபடிக்கு தேவன் அவர்களை அழிக்கச் சொல்லும்போது தேவனுடைய ஆலோசனையை கேட்காதபடி இஸ்ரவேலர்கள் செய்ததினாலே, உடன்படிக்கை செய்து கொண்டதினாலே, பின் நாட்களிலே இவர்களுக்கு கண்ணியை வருவித்து கொள்ளுவதற்காக அவர்களை இவர்களே தங்களுடைய சுய நிர்ணய அதிகாரத்தின்படி தங்களுக்கென்று ஏற்படுத்தி கொண்டார்கள். ஒன்று. இரண்டாவதாக, தாங்கள் தப்பிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வந்தவர்களை தப்பிக்கொள்வது மாத்திரமல்ல, தங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவதற்கும் அவர்களுக்கு அனுமதி அளித்து விட்டார்கள். அவர்கள் யோசனை ஜெயமாய் போனது. சில நேரங்களில் நம்முடைய வாழ்விலும் கூட சத்துருக்களாக, தேவ பகைஞர்களாக இருக்கிறவர்களும் கூட நம்மோடு கூட ஒப்புரவாகி, நம்முடைய குடும்பங்களோடு கூட ஐக்கியமாகி பல வேளைகளிலே நமக்கு கண்ணிகளாகவும் சுருக்குகளாகவும் மாறிப்போவதற்கு நாம் அவர்களுக்கு வழிவகுத்து விடுகின்றோம். காரணம் என்ன? அவர்கள் தேவனிடத்தில் விசாரிக்கவில்லை. யுத்தத்திலே ஜெயம் கிடைத்த போது தேவனை துதித்தவர்கள், தேவனுடைய உடன்படிக்கையை தியானித்தவர்கள். அடுத்து அநேகர் யுத்தத்துக்கு வருகிறார்கள், ஒருவன் சமாதானத்துக்கு வருகிறான். அவனுடைய சூழ்நிலை என்னவென்று தே தேவனிடத்தில் விசாரியாதபடி தங்கள் சுயமான நிர்ணயத்தின்படி, தீர்மானத்தின்படி எடுத்துக்கொண்ட முடிவு இஸ்ரவேலரின் நடுவில் கிபியோனியர் வாசம் பண்ணுவதற்கு வழிவகை செய்தது. ஆனாலும் யோசுவா அதை அறிந்தபோது அவர்களிடத்தில் கடிந்து கொண்டது மாத்திரமல்ல, அவர்களை அடிமையாயிருப்பீர்கள் என்று சொல்லி அடிமைப்படுத்தி விட்டான். எந்நாளும் நீங்கள் இஸ்ரவேலிலே விறகு வெட்டுகிறவர்களும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமாயிருப்பீர்கள், அதை மாற்றி நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது என்று சொல்லி அவர்களை இஸ்ரவேலருக்கு அடிமைகளாக மாற்றினான். ஆனாலும் அவர்கள் ஜீவன் தப்புவிப்ப கொல்லப்பட வேண்டிய ஜீவன் காப்பாற்றப்பட்டது.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய காரியங்களை யாரிடத்தில் கேட்டு செய்கிறோம்? அநேக காரியங்கள் நாம் நம் சுயமாக சூழ்நிலைக்கு ஏற்றபடியெல்லாம் தீர்மானித்து செயல்படுவதனாலே நம்முடைய வாழ்வுகளில் அழிவையும் வேதனையையும் கண்ணீரையும் நாம் சம்பாதித்து கொள்ளுகிறோம். அதிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு சில உறவுகளை நமக்குள்ளே நாம் சுதந்திரித்து கொள்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட இஸ்ரவேலர் அதற்காக மனஸ்தாபப்படவில்லை. மாறாக ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே நாங்கள் தவறு செய்து விட்டோம் என்று சொல்லவில்லை. மாறாக எப்படி ஒரு முடிவு தாங்களாக எடுத்துக்கொண்டார்களோ அப்படியே அவர்களை அடிமையாக்குவதற்கு ஒரு முடிவு அவர்களாகவே எடுத்துக்கொண்டார்கள். நாம் நம்முடைய வாழ்வில் அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்காதபடி தேவாவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். நேசிக்கிற பரலோக பிதாவே, இஸ்ரவேலர்கள் பிரயாணத்தில் வந்த வெற்றிக்கு உமக்கு நன்றி செலுத்தினார்கள், ஸ்தோத்திரத்தை செலுத்தினார்கள், வேத உடன்படிக்கைகளை தியானித்தார்கள். ஆனால் எதிரிகள் வரும்போது, எதிரிகள் கூடி சேர்ந்து யுத்தத்துக்காக ஆயத்தப்படும் போதும் ஒருவன், ஒரு கூட்டம் உங்களோடு நாங்கள் செய்தி விசாரிக்க வந்தோம் என்று சொல்லி உடன்படிக்கை செய்து கொண்டு இறுதியில் அந்த நேரத்தில் ஆண்டவரிடத்தில் விசாரிக்காமல் அவர்கள் தீர்மானம் எடுத்ததுனால இஸ்ரவேலுக்கு அது கண்ணியாய், இஸ்ரவேலின் நடுவில் அவர்கள் சத்துருக்கள் வாசம் பண்ணுகிறதற்கு வழிவகை செய்தது. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலும் எத்தனையோ காரியங்களை நாங்கள் இப்படித்தான் சுயமாய் நாங்களாக எங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல முடிவுகளை செய்து இந்த வாழ்க்கையில் அநேக கண்ணிகளை வருத்தி கொள்ளுகிறோம், நெருக்கங்களை உண்டு பண்ணி கொள்ளுகிறோம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று சொன்னது போல சுயத்தை நாடி, சுயத்தை விரும்பி, சுயத்தின் தீர்மானம் பண்ணி எங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கி கொள்ளுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் உம்மை விட்டு தூரம் போகாமலும் உம்முடைய சித்தத்தை அறியாதபடி செயல்படாமலும் எங்களை காத்துக்கொள்ளும். வார்த்தைகளை கேட்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், வாலிபனையும் கன்னிகையையும் பெற்றோரையும் பெரியோரையும் ஆண்டவர் சித்தத்தின்படி செய்ய, சத்தம் கேட்டு சித்தம் செய்ய அழைக்கின்றாரே, இயேசு சத்தம் கேட்டு சித்தம் செய்ய அழைக்கின்றாரே என்று சொன்னது போல உம்முடைய அழைப்பின் குரல் கேட்டு ஆண்டவரே உமக்கு அடிபணிய எங்களுக்கு கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இந்த காலை வேளை வாழ்வில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரே எங்களோடு சத்துருக்கள் எதிர்த்து வரும்போது நாங்கள் உம்மோடு நின்று உம்முடைய ஆலோசனையின்படி கேட்டு சத்துருக்களை மேற்கொள்ள கிருபைதாரும். சத்துருக்களோடு உடன்படிக்கை செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you sister and brother. இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கற்றுக்கொள்ளுதலையும் உண்டாக்கும் என்று நம்பி தேவனை துதிக்கிறேன். நீங்களும் இதை மற்றவர்களுக்கு அனுப்பி அநேகர் இதன் மூலமாய் பயனடைய உதவி செய்யுங்கள். தேவன் உங்களை அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.